வணக்கம் மக்களே. madurai மாநில நுகர்வோர் நீதிமன்றம் trichy யை சேர்ந்த ஒரு தனியார் மருத்துவமனைக்கு ரூபாய் 25 லட்சம் நஷ்டஈடாக வழங்க சொல்லி ஒரு தீர்ப்பு கொடுத்துருக்காங்க. என்ன நடந்துச்சுன்னு வீடியோவில் முழுசாக பார்க்கலாம், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். trichy மணப்பாறையை சேர்ந்த ஒரு பொண்ணு கடுமையான வயிற்று வலியால் பாதிக்கப்படுறாங்க. அவங்க ஒரு தனியார் மருத்துவமனைக்கு போய் செக் பண்ணுறாங்க. செக் பண்ணும்போது அவங்களுக்கு நீர்க்கட்டி இருக்குது, உடனே operation பண்ணணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஓகேன்னு சொல்லி அந்த பொண்ணு operation பண்ணிக்கிறாங்க. operation முடிஞ்சதுக்கப்புறம் கூட அந்த பொண்ணுக்கு வயிறு வலி சரியாகலை. மறுபடி மறுபடி வயிறு வலி அதிகமாகிட்டே போயிட்டுருக்குது. அப்புறம் வந்து வேறு ஏதாவது ஒரு தனியார் மருத்துவமனைக்கு போய் நம்ம செக் பண்ணலான்னு அந்த பொண்ணு முடிவு பண்ணுறாங்க. அவங்க நினச்ச மாதிரி ஒரு தனியார் மருத்துவமனையில் போய் ஸ்கேன் பண்ணி பார்க்குறாங்க. ஸ்கேன் பண்ணி பார்க்குறவங்களுக்கு அப்போ தான் தெரியுது அவங்களோட கர்ப்பப்பையை ரிமூவ் பண்ணியிருக்காங்க. அந்த கர்ப்பப்பை இருந்த இடத்துல அதுக்கு பதிலாக மாப் மாதிரி ஒரு பொருளை வச்சு ஸ்டிச்சஸ் போட்டு க்ளோஸ் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறதும் தெரிய வந்திருக்குது. இதனால் பாதிக்கப்பட்ட அந்த பொண்ணு தன்னோட அனுமதி இல்லாமல் கர்ப்பப்பையை நீக்கியதுக்கும் தன்னோட வயிற்றுல துணியை வச்சு தைச்சதுக்காகவும் தனக்கு இழப்பீடு வேணும்னு சொல்லிட்டு மார்ச் மாதம் 2016 மாநில நுகர்வோர் நீதிமன்றம் madurai யில் வழக்கு தொடர்ந்திருக்காங்க. அதோட தீர்ப்பு தான் இப்போது 2024 வந்திருக்குது. தனியார் மருத்துவமனை 25 லட்சம் அந்த பொண்ணுக்கு நஷ்டஈடாக வழங்க சொல்லி நுகர்வோர் நீதிமன்றம் தீர்ப்பு வழங்கியிருக்குது. டாக்டர்ஸ் கிட்ட பேஷண்ட்ஸ் பொய் சொல்லக்கூடாதுன்னா பேஷண்ட்ஸ் கிட்ட டாக்டர்ஸும் பொய் சொல்லக்கூடாது. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.